ஊழல், அரசியல் தலையீடு, நிர்வாக சிக்கல் அப்படின்னு சிக்கி தவிச்சிட்டு இருக்கு delhi cricket. அப்படி Delhi Cricket-க்கு என்னதான் ஆச்சு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Delhi cricket டீமுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்றதுக்காக D D C A சொல்லப்படுற Delhi and district cricket association என்ன பண்ணாங்கன்னா T E G அப்படின்ற ஒரு குழு அமைச்சாங்க. அதாவது டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் குரூப். அவங்க வந்து இந்த Delhi cricket பிளேயர்ஸுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த குரூப் அமைச்சாங்க. என்னதான் இந்த குழு அமைச்சும் கூட Delhi cricket கடந்த ரெண்டு சீசனா ரஞ்சி டிராஃபில பெரிய அளவுக்கான பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுக்கல, நாக் அவுட் உள்ளவே வரல, அப்படியே வெளில போயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது Delhi cricket மேனேஜ்மெண்ட்ல ஒரு மிகப்பெரிய குளறுபடி ஏற்பட்டிருக்கு, மிகப்பெரிய அளவுல ஒரு ஊழல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க இந்த T E G members. ஆக்சுவலா இந்த T E G-ல நிறைய முக்கியமான கிரிக்கெட்டர்ஸ்லாம் இருக்காங்க. உதாரணத்துக்கு வேர்ல்டு கப் வின்னரான மதன்லால் கூட இந்த எக்ஸ்பர்ட் குரூப்ல தான் இருக்காரு. ஸோ நிர்வாகத்துல குழப்பம் இருக்கு, சிக்கல் இருக்கு, அது மட்டும் இல்லாம ஊழல் அதிகமா நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணது யாருன்னா Avdesh Sharma அப்படின்றவர். அவரு இந்த T E G குரூப்ல ஒரு முக்கியமான மெம்பர். சரி, இந்த ரிப்போர்ட்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அதை பத்தி நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இந்த ரிப்போர்ட்ல வர முதல் குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த Delhi cricket டீமுடைய செலெக்ஷன் ப்ராசஸே சரியில்லை அப்படின்ற ஒரு விஷயம் முன்வைக்கப்படுது. அதாவது எதுக்கு மேனேஜ்மெண்ட் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விகளும் வருது. செலெக்ஷன் டீம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அவங்க தான் செலெக்ஷனே பண்ணுவாங்க. அவங்க தான் எந்தெந்த பிளேயர்ஸ் வரணும், யாரெல்லாம் எந்த ஸ்லாட்டுக்கு உட்கார வைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா இந்த மேனேஜ்மெண்ட் அபிஷியல்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து நிறைய குறுக்கீடுகள்லாம் வருது அப்படின்ற ஒரு முதல் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த D D C உடைய பிரசிடென்டான Rohan Jaitley, அவரு தான் அதிகமான குறுக்கீடு செய்யறதா இந்த குற்றச்சாட்டுல முன் வச்சிருக்காங்க. இதுல வர அடுத்த குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த டீமுடைய செலெக்ஷன் ப்ராசஸே தப்பு அப்படின்றாங்க. அதாவது பெரிய பெரிய டீமை எடுத்து வச்சிடறாங்க, தேவையில்லாத பேக்கப் பிளேஸ்லாம் எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு டீம் செலக்ட் பண்ணும்போது ஒரு இருபது மெம்பர்ஸை செலக்ட் பண்ணலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழுன்னு எக்ஸ்ட்ராவா போயிட்டே இருக்கு. எதுக்கு செலக்ட் பண்றாங்கன்னு தெரியாத அளவுக்கு செலக்ட் பண்றாங்க அப்படின்னு இந்த குற்றச்சாட்டுல முன் வச்சிருக்காங்க. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை T E G ரிப்போர்ட்ல கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, இந்த பிளேயரை செலக்ட் பண்றாங்கல்ல, அந்த பிளேயரோட ப்ரிப்பரேஷன் சரியில்லை, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் சரியில்லை அப்படின்றாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, கடைசி நேரத்துல இந்த கோச்சஸ் அவங்க செலக்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கடைசி நேரத்துல தான் சப்போர்ட் ஸ்டாஃபை செலக்ட் பண்றாங்க. இதனால மேனேஜ்மெண்ட் குளறுபடியா இருக்குன்றாங்க. இது இல்லாம ரெண்டு முக்கியமான விஷயத்த அவங்க முன் வச்சிருக்காங்க. டீம்ல பக்காவான ஒரு ஸ்ட்ராட்டஜியே கிடையாது. எப்படி விளையாடணும், எப்படி ஜெயிக்கணும், தோத்தா எந்த மாதிரியான விஷயத்துல அடுத்த மேட்ச்ல கம்பேக் கொடுக்கணுன்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி பக்காவா இந்த டீம்ல இல்லைன்றாங்க. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம். இந்த டெல்லி டீம் பிளேயர்ஸ்குள்ளேயே ப்ராப்பரான ஒரு கமிட்மெண்டே இல்லை அப்படின்னு டைரக்டாவே சொல்லிட்டாங்க அந்த T E G ரிப்போர்ட்ல.
சரி, இப்பேற்பட்ட ஒரு பெரிய ரிப்போர்ட்டை DDCA அபிஷியல் கிட்ட இந்த TEG மெயில்லாம் பண்ணிருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவங்க அதை கண்டுக்கவே இல்லை அப்படின்றது தான் ஒரு சோகமான விஷயமா இருக்கு. கண்டுக்காதது மட்டும் கிடையாது, எந்த ஒரு ரிப்போர்ட்டும் எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அவங்கெல்லாம் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்ற வகையில எனக்கு டைமே கொடுக்கலன்ட்டாரு. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், யாரு வந்து இந்த கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ, அதாவது Avdesh Sharma மேலே இவரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. அதாவது நம்பகத்தன்மை இல்லாத ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னே சொல்லிட்டாரு. ஸோ TEG ரிப்போர்ட்டோடைய முக்கிய குற்றச்சாட்டுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நிர்வாக சீர்கேடுன்றாங்க, இன்னொரு பக்கம் ஊழல் அப்படின்றாங்க, மூணாவது இந்த பிளேயர்ஸ் செலெக்ஷன் சரியில்லை அப்படின்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்வைக்கப்படுது. இப்போ இந்த டெல்லி கிரிக்கெட்டுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கேயே ஒரு கேள்விக்குறின்றாங்க. ஏன்னா கடந்த ரெண்டு சீசனா அவங்க வந்து நாக் அவுட் வரைக்கும் உள்ளவே வரல. நல்ல பிளேயர்ஸ் இருந்தும் கூட அவங்களால சரிய அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கவே இல்லை. அப்படியே ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த ரிப்போர்ட் மூலமா பூதாகரமான விஷயம் டெல்லி கிரிக்கெட்டுக்குள்ள வெடிச்சிருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு எடுத்துட்டு போக போறாங்கன்னு நமக்கு தெரியல. இதுல BCCI தலையிடுமா, அப்படி இல்லைன்னா இவங்களுக்குள்ளே தீர்த்துப்பாங்களான்னு தெரியல. ஆனா இந்த விஷயம் பெரிய அளவுக்கு அப்படியே போனா கன்ஃபார்மா BCCI தலையிட வேண்டிய நிர்பந்தத்துல இருப்பாங்க. என்ன செய்ய போறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.